பொருளாதார நிபுணரும் ஆடிட்டர் சுப்பிரமணியன் சார், நீங்கள் உங்கள் கருத்தை வைங்க.
அதாவது இது சாதனைன்னு பார்க்குறேன். நாற்பது மாதங்களில் நாலு வெளிநாட்டு சுற்றுப்பயணம். எனக்கு தெரிஞ்சு எந்த முதலமைச்சர் போயிருக்காங்கன்னு தெ ஆமாம்.
பெரிய சாதனை. சரி,
அதாவது முதல்ல வந்து துபாய்க்கு போனாங்க, அப்புறம் சிங்கப்பூர், ஜப்பான் போனாங்க, ஸ்பெயின் போனாங்க, இப்போ யூஎஸ் போயிட்டு வந்திருக்காங்க. இதில் முக்கியமாக நீங்கள் ஒம்பது லட்சம், நீங்கள் பத்து லட்சம் கோடி ஆக்சுவலாக அவங்க அவங்க பத்து லட்சம் கோடி முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, அதுதான் வந்து அவங்க சொன்ன அறிக்கை.
பத்து லட்சம் கோடி தான், கரெக்டு தான், அது கரெக்ட்.
இப்போது நீங்கள்லாம் இது கேட்டிருந்தீங்க, வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கை கொடுப்பாரா கொடுப்பாரு.
ஆமாம், கொடுக்கணும்ல.
இவர் கேட்டார் இவர் கேட்டார் அதாவது பழைய அரசாங்கத்தில் வந்து இது மாதிரி வந்து எடப்பாடி ஐயா வந்து வெளியில் போகும்போது இவ்வளோ மூணு லட்சம் கோடி ஈர்த்துட்டு வந்தேன்னு சொன்னாங்க இல்லையா, அதற்கு வந்து வெள்ளை அறிக்கை நீங்கள் கொடுங்க அப்படின்னாங்க. அதுதான் திருப்பி வருது பூமராங். அதாவது வினை பயன் சொல்லுவாங்க தமிழில். நீங்கள் என்ன வினையை விதைத்தீர்களோ அதை நீங்கள் அறுவடை செய்கிறீர்கள். இப்போது நீங்கள் வெள்ளை அறிக்கை கேட்டீங்க ஒரு நாலு வருடங்களும் மூணு வருடங்களுக்கு முன்னாடி, அது வந்து இப்போ வந்து அதே தான் வந்து மக்கள் வந்து கேட்குறாங்க. நீங்கள் சொன்னது தான் உள்வாங்கி கொண்டு இன்றைக்கி நீங்கள் வந்து பத்து லட்சம் கோடிகள் வந்து முதலீடுகளை ஈர்த்து விட்டோமே அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதற்குண்டான வெள்ளை அறிக்கையை கொடுங்க, முப்பது லட்சம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றார் அவர். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்வதற்கான ஒரு வயதில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஓட்டர்ஸ் கணக்கு எடுத்துக்கலாம். ஒரு ஆறு கோடி மக்கள் வந்து வாக்களிப்பதற்கு வந்து வயது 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 வரம்பில் இருக்கிறாங்க. அப்போ அவ்வளோ அத்தனை பேரும் வந்து வேலைக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது வச்சுப்போமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இன்றைக்கி தேதியில் ஐந்து சதவீதம் சார் நம்ம வந்து unemployment rate anywhere between four to five percent இருக்குது. அப்போ முப்பது லட்சம் மக்கள் மட்டும் வேலைக்கு போகாமல் இன்றைக்கி இருக்காங்க, வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ இவர் சொல்லிய கூற்றுப்படி பத்து லட்சம் முதலீடு வந்து விட்டால் முப்பது லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிடுச்சு அப்படின்னா இன்னும் ஓரிரு வருடங்களில் தமிழ்நாட்டில் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து ஜீரோவாக போய்விடுமா?
ம் ம் ம்
அதான் என்னோட கேள்வி. மிக முக்கியமாக என்ன பார்க்குறேன்னா, இப்போ வந்து அவர் இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னார் அப்படின்னா, குறிப்பாக ஃபோர்ட் கம்பெனியை பற்றி சொல்லும்போது நாங்கள் முதல்ல மீட்டிங் முடிச்சுட்டு வந்தோம். வந்து நான் அவங்க வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க முதல்ல. ஆனால் ஃப்ளைட் இறங்குறதுக்குள்ளேயே அவங்க முடிவு பண்ணி நாங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓ, இங்கே வரக்கல்லே
வர ஆமாம் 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 நீங்கள் அந்த ப்ரெஸ் மீட்டை கேட்டிங்கன்னா தெரிஞ்சிடும்.
இங்கே ஏர்போர்ட்டில் வச்சு, ஏர்போர்ட்டில் இருக்கும்போதே அனௌன்ஸ்மெண்ட்
ச்சே,
ஏர்போர்ட்டில் இருக்கும்போது
வந்துட்டு.
என்ன மகிழ்ச்சி.
அதாவது இல்லை இல்லை மக்களுக்கு புரிகிற மாதிரி நான்
ஐயோ சார், தமிழ்நாட்டுக்கு வாரேன்னு ஃபோர்டு சொல்லிட்டாங்க.
ஆமாம் அது ஃப்ளைட் ஏறி இறங்கிறதுக்குள்ளே
அப்போ அங்கே டேட்டை சொல்லியிருப்பாங்களே, ஏற்கனவே தான் கட்டமைப்புலாம் இருக்க மறைமலை நகரில்.
இல்லை அது இல்லை அதுக்கு தான் நான் வரேன் இல்லை அதுக்கு தான் நான் வரேன்.
ஆ
இப்போது ஒரு வீடு வாங்குகிறோம், நம்ம சின்ன வீடு வாங்குகிறோம் வச்சுக்கோங்களேன்.
சரி
ஒரு இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் வந்து வீடு வாங்குகிறோம்.
சரி,
வீடு வாங்குறதுக்கு என்ன பண்ணுவோம், முதல்ல வீடு எங்கே வந்து நம்ம வாங்கினா நமக்கு சௌகரியமாக இருக்கும், பசங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு இதாக இருக்கும், நம்ம வேலைக்கு போகிறது என்ன இருக்கும், அங்கே உள்ள சுகாதார கட்டமைப்புகள் என்னெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஓரிரு மாதங்கள் எடுப்போம்.
பட்ஜெட்
அதுக்கப்புறம் நம்மள்ட்ட எவ்வளோ பணம் இருக்குது, பேங்க்கில் போயிட்டு எவ்வளோ கடன் வாங்கணும், இந்த மாதிரியான தரவுகள்லாம் சேகரிப்போம்.
எல்லாம் பண்ணும்.
அது வந்து எவ்வளோ ஒரு இருபது லட்ச ரூபாய் வீடு வாங்குறதுக்கு, முப்பது லட்ச ரூபாய் வீடு வாங்குறதுக்கு ஒரு சுமாராக படிப்பறிவு உள்ள மக்களை அப்படி பார்க்கும்போது ஒரு பெரிய நிறுவனம் ஒரு அரசாங்கத்தோடு ஈடுபட போகிறாங்க, ஏழாயிரம் கோடி பத்தொம்போது நிறுவனங்கள் ஏழாயிரம் கோடிக்கு வந்து முதலீடுகள் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஒரு பதினெட்டு நாள்களே முடிவு பண்ணிவிடுவாங்களா? அவ்வளோ அவங்க
அதைத்தான் கேட்டேன். முதல்ல பேசுனீங்களா?
ஸோ அதுதான்
இங்கேருந்து முதல்ல இவங்க இவங்களுடைய ஆட்கள் அமெரிக்காவில் இருக்கிறாங்க இல்லையா? சார் வர்றாங்க, நீங்கள் இந்தியாவுக்கு வாங்க, எல்லாம் பார்த்தாங்க, சைட்டை இன்ஸ்பெக்ஷன்லாம் முடிஞ்சிருக்கு, அதெல்லாம் நடக்கணும் இல்லை.
வராங்க.
நடக்காமல் போய் சிக்காகோவில் போய் உட்காந்து, ஃபிலடெல்ஃபியாவில் உட்காந்து, டெக்ஸஸில் உட்காந்து, நியூயார்க்கில் இருந்து உடனே டக்குன்னு போட்டு சார் வரேன் சார் வரேன் சொல்ல மாட்டான்ல.
நட அந்த ஃப்ளைட் ஏறி இறங்கிறதுக்குள்ளே அதுதான். ஸோ அது மாதிரி ஏழாயிரம் கோடி,
ஏன்னா ரமேஷ் சரிதானா? ரமேஷ்ட கேட்பேன், ரமேஷ் சிரிக்கிறார். ஆ சொல்லுங்க. ஆ அவரு ஆ சார் சுப்பிரமணியன் சார்.
இல்ல இல்ல
ஆ நான் பிரேக் இடைவேளைக்கு அப்புறம் வரேன்.
ஏன் மற்ற மாநிலங்களுக்கு
சுப்பிரமணியன் சார் முடிச்சிட்டிங்களா?
அதான் இந்த ஏழாயிரம் கோடி முதலீடு பண்ணுறவங்க வந்து ஓவர் நைட்லாம் பண்ண முடியாது.
சரி
ஏன்னா அவர்கள் வந்து பணத்தை வந்து அவர்களோட ஷேர் ஹோல்டர்ஸ்ட்டை வாங்கி, இல்லை அவங்க ஏதோ பேங்க்கில் கடனை வாங்கி தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
சரி, கண்டிப்பாக.
அந்த பதினெட்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு ஏழாயிரம் கோடிக்கு உண்டான அப்ரூவல் அவங்க ஷேர் ஹோல்டர்ஸ்டேருந்து வந்திருக்குமான்னு எனக்கு தெரியல, அவங்க கடன் கொடுக்குற வங்கிகள்கிட்டேருந்து வந்திருக்குமான்னு தெரியல.
சரி,
ஸோ அந்த அளவுக்கு இருக்கும்போது இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் பார்த்தீங்கன்னா பல்நாட்டு நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஐந்து வருட பிஸ்னஸ் பிளானை போட்டுடுவாங்க.
கண்டிப்பாக.
அதில் போட்டுட்டு நம்ம எந்தெந்த நாடுகளில் போகணும் அப்படின்றத முன்னே முடிவு பண்ணிவிடுவாங்க.
சரி சரி
இந்த பதினெட்டு நாளில் முடிவு பண்ண முடியாது இது. ஸோ அதனால் வந்து இது லெட்டர் ஆஃப் இன்டென்ட் சொல்லுவாங்க, எனக்கு விருப்பம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி.
சரியா. இப்போ அதை கூட ஓப்பனாக அரசு அறிக்கணும் இல்லை. இந்த நோட்டிஃபிகேஷன் will be கண்டிப்பாக இஷ்யூ பண்ணணும்.
ஆமாம், இஷ்யூ பண்ண இவர்கள் இவர் கேட்ட வெள்ளை அறிக்கையே
நாங்கள் இவர்கள் அதுதான் அதுதான் இப்போ எல்லாரும் சொல்கிறோமே that should be டிரான்ஸ்பரன்சினா இதுதான் டிரான்ஸ்பரன்சி.
டிரான்ஸ்பரண்ட், அவ்வளோதான்.
மக்களுக்கு தெளிவுபடுத்தணும், சொல்லணும் சொல்லணும் மக்களுக்கு சொல்லணும்.
இதை வந்து முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம் பேசியிருக்கோம் அதாவது என்ன ஒரு ஐம்பதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி கொண்டு வந்தாலும் ஓவர் ஏ பீரியட்,
சரி சரி சரி, கரெக்ட் கரெக்ட்.
அடுத்த வருஷம் எவ்வளோ போகுது, அதுக்கு அடுத்த வருஷம் எவ்வளோ வரப்போகிறது.
இன்னைக்கே வராது. அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா ப்ராஜெக்ட் ஓவர் ஏ பீரியட்.
அதாவது ஃபோர்டை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஃபோர்டுக்கு இரண்டாவது ஃபேக்ட்ரி வந்து குஜராத்தில் இருக்குது.
ஆமாம்.
இப்போ குஜராத்தில் இருக்கிற உங்கள் அண்ணாச்சி அவரும் போயிட்டு ஃபோர்டு நிறுவனத்தில் அங்கே பேசுவாங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் வச்சுக்கோங்க.
ஓ
ஆமாம், இங்கே எப்படி ரெண்டு லட்சம் கார் தயாரிக்கிறதுக்கு கெப்பாசிட்டி இங்கே இருக்கோ அதே மாதிரி ஈக்குவலாக அங்கே ரெண்டு லட்சம் தயாரிப்பதற்கான குஜராத்லேயும் ஃபேக்ட்ரி இருக்குது. அதுவும் ஓடலை, சரிங்களா?
சரி, அது ஷட் டவுனா?
இப்போ நான் அது ஷட் டவுனில் தான் இருக்குது, வால்யூம்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஷட் டவுனில். சரி
நான் சொன்ன பார்த்தீங்கன்னா லெட்டர் ஆஃப் இன்டென்ட் கொடுத்துருக்காங்கன்னும் போது விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள்.
சரி,
ஸோ தமிழ்நாட்டு முதலமைச்சர் விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க, இந்தந்த கண்டிஷன்ஸில் எனக்கு இந்த ஃபேக்ட்ரியை வந்து துவங்குவதற்கு விருப்பம் இருக்கிறதுன்னு இருக்காங்க,
அதாவது மறைமலை நகர் யூனிட்டை மறுபடி ரீஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
விருப்பம் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குஜராத்தில் இருக்கிறவங்கள்ட்டையும் விருப்பம் இருக்குன்னு சொல்லுவாங்க. விருப்பத்தை பேஸ் பண்ணி யார் இப்போ வந்து பொண்ணு பார்க்க போயிருக்கோங்க, ரெண்டு மாப்பிள்ளை போகிறாங்க, அந்த பொண்ணுக்கு யாரை பிடிக்குமோ அவங்க தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதாவது நான் ஃபோர்டு
அப்படியே பார்ப்பாங்க, ஒரே நேரத்தில் ரெண்டு மாப்பிள்ளை வைக்குவாங்க, ஒரு மாப்பிள்ளை தான் வருவாங்க.
இல்லை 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 பார்ப்பாங்களே, ஏன் அதாவது எனக்கு பிஸ்னஸ் கண்டிப்பாக சுய ஆமாம், அதாவது எனக்கு வந்து இந்த குஜராத்தில் வந்தால் என்னென்ன சலுகைகள் கிடைக்கும், அங்கே வந்து எனக்கு எலக்ட்ரிசிட்டி எவ்வளோ நீங்கள் வந்து சலுகைகள் கொடுப்பீங்க, டேக்ஸில் ஏதாவது சலுகைகள் கொடுப்பீங்களா, சேல்ஸ் டேக்ஸ் அதாவது ஜிஎஸ்டியில் எஸ்ஜிஎஸ்டியில் சலுகைகள் கொடுப்பீங்களா, அதெல்லாம் கேட்பாங்க.
அப்படி உண்டோ? இது சுயவரம்லாம் நடக்குது. கம்மி கொடுப்பீங்க.
அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் வந்து கொடுக்கணும். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் ரெண்டுத்தையும் வந்து தராசை வச்சு பார்த்துட்டு எங்கே வந்தால் சாதகமாக இருக்கும்.
ஏன் ரெண்டை யூனிட்டாக ஆன் பண்ணக்கூடாது ஒரே நேரத்தில்?
அவ்வளோ சப்போர்ட் பண்ணது வால்யூம் இல்லை.
வால்யூம்
அதாவது தமிழ் வால்யூம் இந்தியாவில்
வால்யூம்ல எஸ்
வால்யூம் ரொம்ப லெஸ்ஸு.
வந்து ஆமாம் ஆமாம் கார் மேனுஃபேக்சர் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி.
இப்போ வந்து ஃபோர்டுக்கு போயிட்டு ஐயா போயிட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் லெட்டர் ஆஃப் இன்டென்ட்லாம் போடுறாங்க இல்லையா, பக்கத்தில் இருக்கிற ரெனோ நிசான் ஃபேக்ட்ரி ஒரே ஒரு ஷிஃப்ட் தான் ஓடுதுங்க.
ஆமாம், சரி,
அந்த ஃபேக்ட்ரிக்கு ஏதாவது வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏதாவது எடுத்து முன்னெடுப்பு எடுத்து அவர்களை வந்து முழு நேர ஃபேக்ட்ரியை ஓட்டுவதற்காக என்னென்ன உங்கள் சலுகைகள் வேணும், பக்கத்தில் இருக்க நீங்கள் வந்து ஃபோர்டு இனிமே தான் ஃபேக்ட்ரியை கொண்டு வந்து இங்கே போடணும்.
ஆமாம்
வெறும் க கட்டடம் மட்டும்தான் அங்கே இருக்குது, ஃபுல்லுத்தையும் அவங்க எடுத்துன்னு வரணும்.
இருக்கு.
ஏற்கனவே இருக்கிற ஓடிக்கொண்டு இருக்கிற அதாவது முப்பது முப்பது சதவீதமோ நாற்பது சதவீதம் ஓடிட்டு இருக்க வச்சுக்கோங்க அந்த ரெனோ நிசான் ஃபேக்ட்ரி, அவர்களுக்கு மீதி இருக்கிற கெப்பாசிட்டியை ஃபில்லப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் வேணும் அப்படின்னு கேட்டு பக்கத்தில் இருந்து பண்ணிங்கன்னா அங்கேயே ஒரு பத்தாயிரம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கலாமே. இப்போ என்னென்னா இப்போ வந்து டைட்டானிக் கப்பலை நம்ம வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ.
ஆக்சுவலி ஒரு சின்ன கேள்வி, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வேல்யூ வந்து ரொம்ப குறைஞ்சி போனதுக்கு இன்டர்நேஷ்னல் ரெசஷன் ஒரு காரணமாக இருக்குமோ? Because of their very poor buying capacity.
இல்லை இல்லை ஒன்று வந்து இன்டர்நேஷ்னல்
சார் இதில்
இருபது லட்சம் கார் விற்காம இருக்கிறது.
பையிங்,
அதை தான் கேட்டேன், அதை தான் கேட்டேன்.
அதாவது அதாவது ரெண்டு இருக்குங்க. ஒன்று வந்து
ஏன்னா ஒன்று இந்தியா மட்டும்தான் ரெசஷனுக்கு உள்ளாகலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மறுபடியும் சொல்கிறேன், இந்தியா மட்டும்தான் பொருளாதார மந்த நிலைக்கு உள்ளாகவில்லை. உலகம் அமெரிக்காவும் வந்துவிட்டது. அமெரிக்காவுடைய கடனை கேட்டால் உங்களுக்கு தலை சுற்றி விடும். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி லட்சம் ரூபாய்,
இல்லை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு
சார் இன்னைக்கு தேதிக்கு முப்பத்தி நாலு ட்ரில்லியன் டாலர்ஸ்
கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு ட்ரில்லியன்.
இல்லை இந்தியாவில்
ட்ரில்லியன்
ஒரு ட்ரில்லியன் என்பது எண்பத்தி நாலு லட்சம் லட்சம்.
எண்பத்தி நாலு அதுக்கு நான் வரேன். நீங்கள் அதுக்கு ஆமாம் அதில் மக்களுக்கு புரிகிற மாதிரி நல்லா சொல்கிறேன்.
நம்ம மக்களுக்கு புரியுது, நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது இப்போ தமிழக முதலமைச்சர் இந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லும்போது கூட நாங்கள் ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி நோக்கி போவதற்கான இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஈர்த்திருக்கோம் அப்படின்றாங்க. எண்பத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒரு ட்ரில்லியன் டாலர். அதாவது இவர் என்ன சொன்னாங்கன்னா இந்த டிஎம்கே மேனிஃபெஸ்டோவில் கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் முப்பத்தஞ்சு லட்சம் கோடிகள், ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் முப்பத்தஞ்சு லட்சம் கோடிகள் ஜிடிபி ஜிஎஸ்டிபி வருவதற்காக நாங்கள் முயற்சி பண்ண போகிறோம், அதை நோக்கி வேலை செய்ய போகிறோம்னு சொன்னாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இப்போ என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி முப்பதில் நாங்கள் ஒரு ட்ரில்லியன் டாலர், அதாவது எண்பத்தி நாலு லட்சம் கோடிகள். இது முன்னுக்கு பின் முரணாக இருக்கா? நீங்கள் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வரும்போது முப்பத்தஞ்சு லட்சம் கோடிகள் தான் எங்களால் எட்ட முடியும் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் சொன்னீங்க. ஆனால் ஒரு வருடம் கழித்து
Has it is has it is any possible to reach uh, such a kind of figure?
இல்லை, அதுதான் முப்பத்தி நாலு
அதான் அவங்க எண்பத்தி நாலு லட்சம் கோடி ஒரு ட்ரில்லியன் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. நான் சொல்கிறேன் பாருங்க, இப்போ இன்னைக்கு தேதியில் இருபத்தி நாலு லட்சம் கோடிகள் தமிழ்நாடோட ஜிஎஸ்டிபி. ஓகே, நீங்கள் எண்பத்தி மூணுக்கு போகணுன்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் கோடிகள் இன்னும் ஒரு ஏழு வருடங்கள் தான் இருக்குது.
ஜம்ப்.
ஏழு வருடங்களில் இரநூத்தி ஐம்பது சதவிகிதம் நீங்கள் வளர வேண்டும்.
முடியாதே, முடியாது, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
எப்படி முடியும்? ஒரு வருடத்திற்கு முப்பது சதவீதம் வளரணும், முடியுமா? இதெல்லாம் மக்கள் பார்க்கணும். அதுதான் சொல்ல, ஒரு ட்ரில்லியன் டாலர் என்பது ஒரு ஃபேன்சி நம்பராக இருக்குது, டக்குன்னு சொல்கிறாங்க.
சரி, எப்படியோ அரசு நடக்குதோ இல்லையோ, ஒரு ஒரு அப்படி ஒரு மாயன ஒரு மித்தோ ஒரு இல்யூஷன் ப்ரமோட் பண்ணப்படுகிறது, மக்கள் நம்புகிறார்கள்.
மாயையை க டைட்டானிக் கப்பலை வந்து கட்டுற கட்டமைக்கிறார்கள்.